இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் உபாகமம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசிர்வதிப்பார். தேவனுடைய ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பல வழிமுறைகளை வேதம் மிக அழகாய் சொல்லுகிறது. தேவனுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான அநேக ஆலோசனைகளை விவிலியத்திலே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க முடியும். அதில் ஒரு சிறந்த ஒரு காரியமாக படுவது, நாம் தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும் போது அவர் நம்மை ஆசிர்வதிக்கிறார். தேவனுடைய அன்புக்கு நீங்கள் பாத்திரமுள்ளவர்களாய் இருக்கும் பட்சத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை எந்த எதிர்சக்திகளும் தடை செய்யவே முடியாது. தேவன் உங்கள் மேல் அன்பு வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆயத்தமாக்குகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அவர் நம்மேல் அன்புறுவதற்கான அளவிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை பக்தியாய் வைத்துக் கொள்வோம். தேவனாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.